ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி வேறு வரப்போகுது. அதுக்கு ஸ்பெஷலாக நம்ம விநாயகருக்கு படைக்கிறதுக்கு Kozhukattai recipe தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப் வேர்க்கடலை எடுத்து நல்லா கடாயில் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவை நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். கடையிலலாம் எப்போவுமே நாங்கள் வாங்க மாட்டோம். ரேஷன் பச்சரிசியில் தான் இப்போ நான் வந்து அரிசி மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே கொழுக்கட்டை புட்டு எல்லாம் செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணி மேலே நிழல்லையே போட்டு காய வச்சுட்டு மிக்சிலே நாங்கள் அரைச்சி எடுத்துப்போம். அதாவது அரிசி வந்து ரொம்ப காயக்கூடாது, வீட்லேயே நிழல்லையே நீங்கள் காய வச்சுக்கணும். அரிசியை கையில் தொடும்பொழுது நல்லா கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கணும், ஆனால் கையில் தண்ணி இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் அரிசியை காய வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சி சலிச்சு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் 3 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். மொத்தமாக 300 கிராம் பச்சரிசி மாவு நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் மாவை அரைச்சி எல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் பரவாயில்ல, கடையில் கூட நீங்கள் அரிசி மாவு வாங்கிட்டு வந்து செய்யலாம். நம்ம கொழுக்கட்டை ஸ்வீட்டாக செஞ்சாலும் மேலே இருக்கிற இந்த மாவு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணி சேர்த்து மாவை கரைச்சிக்கிறேன். இது வந்து ரொம்பவே சிம்பிளான மெத்தட், அதனால் நான் இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். நல்லா உருண்டை இல்லாமல் நைஸாக கரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு நல்லா அடி பிடிக்காத மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் கரைச்சி வச்சிருக்கிற இந்த மாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்க போகிறேன். நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவை சேர்க்கும்போது டக்குன்னு அடி பிடிச்சிக்கும், அதாவது உருண்டை கட்டிக்கும். இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொழுக்கட்டைக்கு மாவு பிசையும் போது நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக வரும் மாவு வந்து. கடாய் ஒரு நிமிஷம் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் உருண்டை கட்டாமல் நம்மளால் நல்லா நைஸாக மாவை கலந்து கொடுக்க முடியும். நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். மாவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நான் வந்து குக் பண்ணிக்கிட்டேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வந்து குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உருண்டை கட்டாமல் அடி பிடிக்காமல் குக் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா கெட்டியான பதத்துக்கு மாவு வந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. கையில் தொடுற அளவுக்கு கொஞ்சமாவது சூடு குறையட்டும், அப்போ தான் நம்மளால் எடுக்க முடியும்.
வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வறுத்து மேலே இருக்கிற தோலை எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் எடுத்துருக்கிற இந்த ஒரு கப்பு வறுத்த வேர்க்கடலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். உதிரி உதிரியாகவே இருக்கணும், ஆனால் நைஸாக வந்து அரைப்பட்டிருக்கணும் வேர்க்கடலை. அந்த அளவுக்கு பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா அரைப்பட்டும் இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் அரைச்சிட்டிங்கன்னா உருண்டை கட்டின மாதிரி இருக்கும். உதிரி உதிரியாக நமக்கு பூர்ணம் வந்து கிடைக்காது. வேர்க்கடலை ஒரு கப் எடுத்தீங்கன்னா வெல்லம் வந்து 3/4 கப் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு ஸ்வீட் வந்து சாப்பிட. நல்லா பொடியாக இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேரட்லாம் துருவரும் பார்த்தீங்களா, காய் துருவல்ல கூட நீங்கள் துருவி எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா சும்மா ஒரு சுற்று தான் சுற்றி எடுக்கணும். வெல்லம் வந்து வேர்க்கடலையோட மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் அரைச்சிட்டிங்கன்னா உருண்டை கட்டிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் சேர்த்தும் நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போது கைகளால் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு மாவு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ மாவை நல்லா நைஸாக நான் வந்து உருட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நல்லா நைஸாக இப்படி உருட்டிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு கட்டை விரலால் மட்டுமே நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே வரணும். பாருங்கள், கரெக்டான பதத்தில் நம்ம மாவை வந்து குக் பண்ணி எடுத்திருக்கோம். அதனால தான் ஒட்டவும் இல்லை, விரிசலும் விடலை பாருங்கள். அப்போ கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், நமக்கு ஈஸியாக இருக்கும் ரொம்ப. இப்படி நடுவில் இருந்து அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா இந்த மாதிரி கட்டை விரலை வச்சுக்கிட்டே கரெக்டாக நம்மளால் ஈவனாக மெல்லிசாக தட்டி எடுக்க முடியும். இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாகவே தட்டி எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கு உள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை வந்து வச்சுக்கலாம். நீங்கள் மாவு எடுத்து எந்த அளவுக்கு நல்லா பெருசாக தட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் உள்ள பூர்ணத்தை வந்து ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சென்டரில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வெந்ததுக்கப்புறமா பிரியாமல் இருக்கும், உள்ளே இருக்கிற பூர்ணம் வெளியில் வராமல் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்க வரலன்னா பரவாயில்ல, நல்லா இந்த மாதிரி மாவை உருட்டி எடுத்துக்கிட்டு இப்படி கட்டை விரல்ல நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. ப்ரெஸ் பண்ணும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பண்ணாமல் கொஞ்சம் இப்படி பள்ளமாக இப்படி பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து பூர்ணத்தை ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே ஒன்றா இப்படி சேர்த்து வச்சுட்டு வந்தீங்கனாலே போதும். இப்போ நல்லா நீங்கள் நைஸாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வரலன்னா உருண்டை பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸி. கொழுக்கட்டை வந்து பிடிக்க வரலன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி மோல்டு வந்து ரெடிமேடாக விற்கிறாங்க. இந்த மோல்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. முதல்ல இந்த மோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ ஒட்டாமல் மாவு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் தடவுனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உள்ள மாவு வந்து டைட்டாக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு எடுத்து இப்படி உள்ளே வச்சுட்டு ஃபுல்லாக அப்படியே நீங்கள் வந்து நல்லா அப்படியே செட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், மாவு வந்து எண்ணெய் தடவி இருக்கிறதுனால எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். உள்ள நடுவில் நமக்கு கேப் கிடைக்கும், அங்கே வந்து பூர்ணம் வச்சுக்கலாம். இப்போ உள்ளே வந்து நான் பூர்ணத்தை வச்சுக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன ரெண்டு மெத்தட்லேயும் உங்களுக்கு செய்ய வரலன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மோல்டை வந்து ரெடிமேடாக வாங்கிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். கடைசியாக இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை ரெடி. எண்ணெய் தடவி இருக்கிறதுனால நல்லா ஒட்டாமல் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு எது ரொம்ப ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையும் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். நம்ம கொழுக்கட்டை பிடிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் கொழுக்கட்டை வெந்து வந்துடும். ஒரு தட்டை வச்சுட்டு அந்த தட்டு மேலே ஒரு காட்டன் துணி போட்டுக்கிறேன். காட்டன் துணி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் எண்ணெய் தடவிட்டு கூட கொழுக்கட்டையை வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே துணியில் தான் வேக வைப்பேன். காட்டன் துணியை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் இது மேலே போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்து வச்சுக்கலாம். நான் ரெடி பண்ண எல்லா மாவையுமே வச்சுட்டேன் ஒரே தட்டில். இப்போது எக்ஸ்ட்ரா வந்து என்கிட்ட இந்த காட்டன் துணி இருக்கிறதுனால இந்த துணி அப்படியே நான் வந்து மூடி வச்சிடுறேன். இப்போ இட்லி மூடி போட்டு மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும். கரெக்டாக 10 நிமிஷத்தில் கொழுக்கட்டை வெந்துடும். ஏற்கனவே நம்ம மாவை கொஞ்சம் வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணிக்கிட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியில் கொஞ்சம் கையை தொட்டுட்டு நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேர்க்கடலை பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இது போல் உங்களுடைய வீட்டில் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.